أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. صدق الله العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயர் போட்டு துவங்குகிறேன். நபியே, மக்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், மேலும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணை உடையவனாவான். நபியே, நீர் கூறும், நீங்கள் அல்லாஹுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். பிறகு அவர்களுடைய இந்த அழைப்பை புறக்கணிப்பீர்களாயின், பிறகு அவர்களுடைய அந்த அழைப்பை புறக்கணிப்பார்களாயின், திண்ணமாக அல்லாஹ் தனக்கும் தன் தூதருக்கும் கீழ்ப்படிய மறுப்பவர்களை நேசிக்க மாட்டான். எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே. அந்த அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் மறுக்கொடையாய் அல்லாஹ் உலகில் காணப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் இன்றைய திருக்குர்ஆன் விரிவுரைக்காக அல் குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் Surah Alu Imran 31, 32 ஆகிய இரண்டு வசனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அப்படி திரும்ப ஸ்பீக்கரை. அன்பிற்கினியவர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளன் அல்லாஹின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். இது அடிப்படையான ஈமானுடைய மிக அடிப்படையான ஒன்று. இன்னொன்று, எந்த ஒரு செயலை அவன் செய்தாலும் கூட இறை திருப்திக்காக அவன் செய்பவனாக இருக்க வேண்டும்.
இறைவனை அவன் நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த நேசிப்பதற்கான அடையாளமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்தால் மட்டும் போதாது, சுப்ஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்று திக்ரு செய்தால் மட்டும் போதாது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தால் மட்டும் போதாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறார், குல், நீங்கள் கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், என்னை பின்பற்றுங்கள். நபி இறை அல்லாஹ்வை நேசிப்பது என்பது அவருடைய செயல்பூர்வமான நேசித்தல், அவருடைய இறை தூதரை பின்பற்றுவது. அப்படி நீங்கள் பின்பற்றினால் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹ் கஃபூருர் ரஹீம், திண்ணமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணையுடையவனுமாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இறைவனுடைய நேசம் என்பது இறை தூதரை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது. இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லீம்கள் எல்லோருமே அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால தான் இறை தூதரை பற்றி ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு அப்படியே ரத்தம் கொதிக்கிறது, எதையும் செய்ய தயாராக இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நேசம் என்றால் இறை தூதர் மீது செலவாத்து சொல்வதும் அல்லாஹ்வை புகழ்வதும் மட்டுமல்ல, மாறாக இறை தூதர் சிலருடைய வாழ்க்கையை பின்பற்றுவதிலே தான் அங்கே வெற்றி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதா பிஇத்னில்லாஹ். மேலும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி மக்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவே தவிர எந்த தூதரையும் நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். வமை யுத்தி இல்லாஹ வ ரசூலுஹு யுத்கிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா ஸாலிகல் ஃபௌசுல் அதீம். எவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படுகின்றார்களோ அவர்களை கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவன பூங்காக்களிலே அவன் நுழைவிப்பான், அவற்றில் அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார்கள். இதுவே மகத்தான வெற்றி என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அதே போல அதற்கு அடுத்த வசனத்திலே இறைவன் சொல்கிறான், வமை யஅஸில்லாஹ வ ரசூலுஹு, யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படிய மறுக்கிறார்களோ, ஃபயதஅத்த ஹுதூதஹு, அவன் விதித்திருக்கக்கூடிய வரம்புகளை மீறுகிறார்களோ, யுத்கில்ஹு நாரா, அவளை நாம் நரக நெருப்பிலே நுழைவிப்போம், ஹாலிதன் ஃபீஹா, அதிலே நிலையாக தங்கி வாழ்வார்கள், வலஹு அதாபும் முஹீன், மேலும் அங்கே அவர்களுக்கு இழிவுபடுத்தும் தண்டனையும் இருக்கிறது. இது சூரத் நிசாவுடைய 13, 14 வசனங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குரானை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் குரான் அல்லாஹ்வுடைய வஹி, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை இல்லையா? இது அல்லாஹ்வுடைய ரிட்டன் வஹி, அதாவது எழுத்து ஒளி வடிவிலான ஒரு எழுத்துப்பூர்வமான அவர் சொன்ன வார்த்தைகள் எழுத்துக்கள் ஒன்று ஒரு பிசகு கூட மாறாத அதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வஹியின் இன்னொரு பகுதி இருக்கிறது, அதுதான் நபிகள் பெருமானார் சொல்ற வாழ்க்கை.
குர்ஆனை நீங்கள் முழுமையாக விளங்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை விளங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறுதி வேதமாகிய குர்ஆனை ஒரு தத்துவ நூலாக இறக்கவில்லை. மாறாக குர்ஆனின்படி வாழக்கூடிய ஒரு இறை தூதரை நமக்கு மத்தியில் அனுப்பினார். அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் அந்த குர்ஆனின்படி வாழ்ந்தார்கள். தம்மை பின்பற்றிய அந்த உத்தம நபித்தோழர்களையும் குர்ஆனிய சமுதாயமாக மாற்றி காண்பித்தார்கள். அதனால தான் நான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா இடத்திலே ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்ட பொழுது, நீ குர்ஆனை படிக்கலையான்னு கேட்டாங்க. மேலும் சொன்னார்கள், கான ஹுலுக்கஹுல் குர்ஆன், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக நம்ம விளங்கணும்னா, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல. எனக்கு குர்ஆன் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னான்னா அவன் முஸ்லீம் ஆகலைன்னு அர்த்தம். அவருடைய இறை நம்பிக்கை முழுமையடையவில்லை என்று பொருள். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், என்ன சொல்கிறான்னா, உமை யுத்தி ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் இந்த ரசூலுக்கு கீழ்ப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர் அவர் சொல்றார். யார் ரசூலுக்கு கீழ்ப்படியல அப்போ அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியலைன்னு அர்த்தம். ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மட்டும்தான் ஏன் எதற்கு என்று கேட்காமல் நாம் கீழ்ப்படிந்தாக வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை சொன்னாங்க, நம்ம சாதாரண பயணத்தில் போகும்போது ஒரு செஞ்சுட்டு சாக்ஸை மாட்டிட்டு போவோம். உள்ளூரில் இருந்தால் ஒரு நாள் 24 மணி நேரத்தில் சாக்ஸை மசகு பண்ணிக்கலாம், சாக்ஸை கரெக்டாக தேவையில்லை. பயணத்தில் 3 நாள் இல்லையா? அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, நான் என்னுடைய அறிவை பயன்படுத்தி இருந்தேன், என்னுடைய அக்களை பயன்படுத்தி இருந்தேன்னா நம்ம என்ன செய்வோம்? மசகு எங்கே பண்ணுவோம்? சாக்கு மேலே தானே பண்ணுவோம் இல்லையா? பாதத்தில் பண்ண மாட்டோம். நான் பாதத்தில் பண்ண சொல்லியிருப்பேன். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, மேற்பகுதியில் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் அதுதான் சரி. என்னோட அறிவுக்கு முரணாக இருந்தாலும் கூட, என்னோட அறிவு தப்புன்னு சொன்னால் கூட, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னா அதுதான் சரி. இப்படித்தான் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய விதத்தில் இருக்கும். எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களிலே ஒருவர் இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார் எவர் ஒருவர் தன்னுடைய தந்தையை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோரை விட, இந்த உலகத்தில் எல்லா மக்களை விட என்னை நேசிக்காத வரையிலே அவர் என்ன செய்ய முடியாது, முழுமையான இறை நம்பிக்கை கொண்டவராக மாட்டார் சொன்னார். இது புகாரி முஸ்லீம் ரெண்டுலையுமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேசம் என்பது ரசூல்லா மேலே அப்படியே செலவாத்து சொல்லி கண்ணை ஒத்திக்கிறது மட்டும் இல்லை. அதனால என்ன செய்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் இது ரபியுல் அவ்வல் வந்துச்சுன்னா நிறைய மீலாது விழாக்கள் நடத்துவாங்க, மௌலூதுகளை ஓதுவாங்க. ஆனால் உண்மையிலேயே இறை நம்பிக்கை என்பது, இறை நேசம் என்பது, இறை தூதர் மீதான நேசம் என்பது அவருடைய வாழ்க்கையை பின்பற்றுவதிலே தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 32வது வசனத்தில் சொல்கிறான், குல், மேலும் நீங்கள் கூறுங்கள், அத்தீஉல்லாஹ வ ரசூல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். ஃபைன் தவல்லவ், அவ்வாறு நீங்கள் கீழ்ப்படிய மறுத்தால், அல்லாஹ் அவ்வாறு நீங்கள் கீழ்ப்படிய மறுத்தால், ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், நீங்கள் திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. இப்போ இதாத் என்பது அல்லாஹுக்கும் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இருக்கிறது. இபாதத் அல்லாஹுக்கு மட்டும்தான், வணக்க வழிபாடு அல்லாஹுக்கு மட்டும்தான். ஆனால் இதாத் என்பது, வழிபடுதல் என்பது, கட்டுப்படுதல் என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இருக்கிறது. நீங்கள் குர்ஆனை விளங்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை படிக்கணும். உதாரணமாக வழிபாடுகளை குறித்த சட்டங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகை இருக்கிறது. தொழுகை வந்து 5 வேளை தொழுகை வந்து அல்லாஹ் தாலா சொல்லுவான், பகலின் இரு ஓரங்களை தொழுங்க, இரவில் தொழுங்க, பகலின் உச்சியில் தொழுங்க, நடுப்பகுதியில் தொழுங்க, இதெல்லாம் சொல்லிட்டு 5 வேளை தொழுகணும். எப்படி தொழுகணும்னு பார்க்கணும், ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பார்க்கணும். நீங்கள் என்ன தொழ வேண்டும், எத்தனை ரக்காயத்தை தொழுகணும், எப்படி தொழுகணும், இல்லை எந்த முறையில் தொழுகணும், இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தார்கள் என்றால் அதற்கான டீட்டெயில் எதில் இல்லை, திருக்குர்ஆனிலே இல்லை. நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கணும். ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், எத்தனை சதவீதம் ஜக்காத்து கொடுக்கணும், அது ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில தான் இருக்குது. விளைநிலங்கள் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், விளைச்சல் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், கால்நடைகள் நீங்கள் எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், இவையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுருந்தாங்க. நோன்பு எப்படி வைக்கணும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. ஹஜ்ஜி எப்படி செய்யணும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. ஆக குர்ஆனுக்கு முதல் தப்சீர்னா, முழுமையான தப்சீர்னா அது சீரத்து நபி தான். நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லி ஒரு சுருக்கமாக முடிச்சிடுறோம். ஏதோ சில ஹதீஸ் புத்தகங்களை மட்டும் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஹதீஸ் புத்தகங்கள் அடுத்த தரத்தெல்லாம் இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமானது சுன்னா என்பது ஹதீஸ்கள் மட்டுமல்ல, முழு வாழ்க்கையும், முழு வாழ்க்கையும் நபிகள் பெருமானார் சொன்னது, அவர் செய்தது, அவர் அங்கீகரித்தது, அந்த முழு வாழ்வும் அந்த வகை இறக்கப்பட்ட காலத்திலிருந்து அவருடைய இறுதி மூச்சு வரை அவருடைய முழு வாழ்க்கையும் குர்ஆனுக்கான விளக்கமாக இருந்தது. குர்ஆனுக்காக விளக்கமாக இருந்தது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி செய்வதன் மூலமாக மட்டும்தான் இந்த உலகத்திலும் வெற்றி இருக்கிறது, நாளை மறுமையிலும் வெற்றி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்படி கீழ்ப்படியலைன்னா அவங்கள பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா, ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. யாரை பார்த்து சொன்னான்? ரசூலுல்லாஹை ஏற்றுக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை பின்பற்றவில்லை என்றால் அப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் தஆலா நேசிப்பதில்லை என்று சொல்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சூரா முஹம்மதுல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள், வலா துபத்திலு அமாலக்கும், உங்களுடைய அமல்களை வீணாக்கி விடாதீர்கள், உங்கள் செயல்களை வீணாக்கிடாதீங்க. அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு நீங்கள் கீழ்ப்படியலைன்னா நான் என்ன செய்வேன்? நான் தொழுகிறேங்க, தொழுகையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பின்பற்றுவாங்க.
இல்லையா? ஆனால் வாழ்க்கையில் இபாதத்துகளை விட்டுட்டு அவனோட வாழ்வியல் நெறிமுறைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவனுடைய குடும்ப வாழ்க்கையில், வியாபாரத்தில், கொடுக்கல் வாங்கலில், உறவுகளை பேணுவதில், இது வாரிசுகளை உரிமைகளை பிரிப்பதிலே, சொத்துக்களை பிரிப்பதிலே, சகோதர சமுதாயத்தோடு பழகுவதிலே, பிஸ்னஸில், இப்படி பல வாழ்க்கையோட பல்வேறு நடைமுறைகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் குர்ஆனுக்கும் ரசூலோட வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதை பார்க்க முடியும். இது முழுமையான இஸ்லாம் அல்ல, இது முழுமையான கீழ்ப்படிதல் அல்ல. இபாதத்திலே நீங்கள் எப்படி ரசூலுல்லாவை இறை தூதரை பின்பற்றுகிறீர்களோ அதே போல வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நீங்கள் இறை தூதரை பின்பற்றி ஆக வேண்டும். அப்போதான் அது முழுமையான வாழ்க்கை. அதான் முழுமையான இஸ்லாத்தை பின்பற்றுவது. இல்லைன்னா செய்யணும், நீங்கள் வந்து இப்படி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுருந்தீங்கன்னா என்னது, நீங்கள் வெற்றி பெற முடியாது, உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படும் சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னொரு சூறாவில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சூரத்துல் ஹுஜராத்துடைய 14வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வயின் துத்தி உள்ளாக வரசூலகு, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் உம்முடைய தூதருக்கும் உண்மையிலேயே நீங்கள் கீழ்ப்படுத்தீர்கள் என்றால் லா எலித்துக்கும் இன் அமாலிக்கும் ஷையா, அவன் எந்த ஒரு அமலையும் ஒரு சிறிய செயலை கூட வீணாக்கி விட மாட்டான்கிறான். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கீழ்ப்படியலைன்னா உங்கள் செயல்கள் வீணாகிவிடும்னு சூரா முகமதுல சொல்கிறான். ஆனால் அதே சமயத்திலே அல்லாஹ்வுக்கும் இறை தூதருக்கும் நீங்கள் முழுமையாக கீழ்ப்படிந்து வாழ்ந்தீர்கள் என்றால் எந்த ஒரு சிறிய செயலை கூட அதிலே அவன் வீணாக்கி விட மாட்டான், எந்த குறையும் வைக்க மாட்டான் என்பதாக சொல்லிக்கணும் அல்லாஹ். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் ஏதேனும் ஒரு விஷயத்திலே உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டால் அதனை முடிந்தவரை நீங்கள் செயல்படுத்துங்கள், முடிந்தவரை செய்யுங்கள், அதுக்கான முழு முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அவர் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடை. ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கங்க, சொன்னால் நல்லா சரிங்க, அந்த காலத்தில் சரியாக வருங்க, இன்றைக்கி அதெல்லாம் இப்போ நம்ம வாழ முடியுமா என்று உதாசீனப்படுத்தக்கூடிய போக்கை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த இறை தூதருக்கு வாய்மையாக இறை வேதத்திற்கும் இறை தூதருக்கும் முழுமையாக கீழ்ப்படிந்து வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார். நமக்கு எல்லாம் தெரியும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே கடுமையான பிரச்சனைகள், கொலை செய்கிற அளவுக்கு திட்டமெல்லாம் போட்டாங்க. எதிரிப்பிலேருந்து ஒரு கூட்டம் வருது இல்லையா, ரெண்டாவது அக்கபா உடன்படிக்கையில். அப்போ இறை தூதரை வந்து நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்துடுங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதிரிவாசிகளுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. அப்போ சொன்னாங்க, நீங்கள் உங்கள் குழந்தை மனைவி மக்களை பாதுகாப்பதை போல நீங்கள் என்ன பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஷர்த், அதில் ஒரு நிபந்தனை. அப்போ மதீனாவாசிகள், இந்த எதிர்வாசிகள் சொன்னாங்க, இறை தூதர் அவர்களே, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கட்டுப்படுவோம், ஏன் எதுக்கும் கேட்க மாட்டோம், எங்களை விட எங்களுடைய மனைவி மக்களை உங்களை அதிகமாக நாங்கள் என்ன செய்வோம், பாதுகாப்போம். அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்களை கட்டளையிட்டால் ஏன் எதற்கு என்று கேட்காமல் நாங்கள் கீழ்ப்படுவோம் சொல்லிட்டு நீங்கள் கடலுக்கு முன்னால் எங்களை நிறுத்தி நீங்கள் குதித்து விடுங்கள் என்று சொன்னால் ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டோம்.
இது ஒன்றும் ஒப்புக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, அதை செயல்படுத்தி காட்டினார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்ப்புக்கு வந்த பிறகு, குடி வந்த பிறகு, அங்கே ஹிஜ்ரத் செய்த பிறகு அந்த ஊர் மதீனத்து நபியாக, அதாவது மதீனான்னு வந்துச்சு. அந்த மதீனத்து நபி ஒட்டுமொத்த அரபுலகத்தின் எதிர்ப்பையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. போர் மேகம் எந்த காலத்திலையும் அப்படியே போருக்கு மேலே போர், எல்லாவற்றிலும் உறுதியாக நின்றார். உஹது போரில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி நின்று காப்பாற்றியது மதீனாவாசிகள் தான், அன்சார்கள் தான். செயல்படுத்தி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர ஃபதக்கரல்லாஹ கதீரா. உண்மையாதலில் இந்த உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒரு அழகிய முன்மாதிரி இருந்தது. உங்களில் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறவராவரும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுவராகவும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும். இப்போ ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கை ஒரு முழுமையான முன்மாதிரி. இபாதாத்துக்கு மட்டுமல்ல முன்மாதிரி, முழு வாழ்க்கைக்கு முன்மாதிரி. இப்போ நல்ல குடும்ப தலைவராகணுமா ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பார்க்கணும். நல்ல ஃப்ரெண்டாக நீங்கள் இருக்கணுமா அதுக்கு ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பார்க்கணும். ஒரு நல்ல தந்தையாக நீங்கள் மிளிர வேண்டுமா அதுக்கு நபிகள் பெருமானாருடைய முன்மாதிரியை பார்க்க வேண்டும். ஒரு நல்ல ஆசிரியராக நீங்கள் இருக்க வேண்டுமா அதுக்கு ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி இருக்கணும். நீங்கள் நல்ல ஆட்சியாளராக இருக்க வேண்டுமா அதுக்கு ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி இருக்கணும். ஒரு நல்ல போர் வீரராக வேண்டுமா அதுக்கு ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி இருக்கணும். சகோதர சமுதாயத்தில் எப்படி பழகணுமா அதுக்கு ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு அப்படி நான் பார்க்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க. எல்லாவற்றையும் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிறோமா? ஏன்னா அவங்க தான் உரைகள் நமக்கு, அவங்க தான் நமக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஸ்கேல் இருக்கும் இல்லையா? ஒரு மீட்டர் ஸ்கேல்னா இந்தியாவில் 100 சென்டிமீட்டர் தான், ஆப்பிரிக்காவில் 100 சென்டிமீட்டர் தான், அப்படி தானேங்க? சார் இல்லை மாறுமா? ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு இது, ஆப்பிரிக்காவுக்கு ஒன்று, அமெரிக்காவுக்கு அப்படி இல்லை. உலகம் முழுவதும் ஒரே ஸ்கேல் தான். அதே போலத்தான் இறை நம்பிக்கையாளருக்கு ஒரே ஸ்கேல் தான், ஒரே அளவுகோல் தான். அதுதான் நபிகள் பெருமானார் சொல்ல வாழ்க்கை. நபிகள் பெருமானார் கண்ணசைவிற்காக காத்திருந்தார்கள் சஹாபாக்கள், கட்டளைக்காக இல்லை, கண்ணசைவுக்காக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. மக்கா வந்து மலைகள் சூழ்ந்த பகுதி, ஒரு வியாபார பூமி. ஆனால் மதீனா வந்து ஒரு விவசாய பூமி. அங்கே அந்த காலத்திலேயே அந்த 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே அந்த நபி மதீனாவாசிகள் பேரித்த மரங்களுடைய இதில் ஒட்டு மகரந்த சேர்க்கை பண்ணியிருந்தாங்க. கிராஸ் பாலினேஷன் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பாட்டனில எல்லாம் படிச்சிருப்போம். இப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு புதுமையாக இருந்துச்சு, என்ன புதுசாக இருக்குதே அப்படின்னு சொல்லி, என்னது நீங்கள் இது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஆண்டு அந்த ஒட்டு மகரந்த சேர்க்கை செய்வதை விட்டு விட்டார். ஏனென்றால் இது இறை தூதருக்கு பிடிக்கவில்லையோ. அந்த ஆண்டு மகசூல் குறைவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஏன் வந்து மகசூல் குறைவாக? யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் இப்படி கேட்டீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னு நினச்சி விட்டுட்டோம். இப்போ எந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது மாதிரி அந்த உலகாயுத விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் இது பண்ணுங்க. நான் மார்க்கு விஷயமாக உங்களுக்கு கட்டளையிட்டால் அதை நீங்களும் செய்யுங்க, முடிந்தவரை செயல்படுத்துங்கன்னு சொன்னார்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இறைவனுடைய தூதருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் என்ன விதமான ஒரு வளம் கிடைக்கும் என்பதற்காக இறுதியாக ஒரு சம்பவத்தை பற்றி நான் சொல்லி முடிக்கிறேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ராவுடைய 284வது வசனம் இறக்கப்படுகிறது. லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன் துப்து மா ஃபீ அன்ஃபுசிக்கும் வ துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ் வ யக்ஃபிரு லிமன் யஷா வ யுஅஸிபு மன் யஷா வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த வசனம் இறக்கப்பட்ட செய்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மதீனாவுடைய தெருக்களிலே அப்படியே பரப்பப்படுகிறது. அப்போ வந்து சஹாபாக்கள் ஓடோடி வர்றாங்க. இந்த வசனத்தை கேட்ட உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு முன்னால் மண்டியிட்டு அமர்ந்தவர்களாக அழுகுறாங்க எல்லாரும். யாரும் சொல்லலாம், இது வரைக்கும் எங்களுக்கு வந்து தொலை சொன்னீங்க, நாங்கள் தொழுதோம். நோன்பு வைக்க சொன்னீங்க, நோன்பு வச்சோம். எங்கள் பொருள்களை ஜக்காத்தை கொடுக்க சொன்னீங்க, ஜக்காத்தை கொடுத்தோம். எங்கள் உயிர்களை பணயம் வைத்து போர் புரிய செய்தீர்கள், அதுவும் செஞ்சோம். இதெல்லாம் எங்களுக்கு சக்திக்கு உட்பட்டதாக இருந்தது. ஆனால் இந்த வசனம் இருக்கிறதல்லவா எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. உடனே சாய்ந்து உட்கார்ந்த ரசூல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு முன் சென்ற வேதம் வழங்கப்பட்ட மக்களைப் போல நீங்கள் இருக்க விரும்புகிறீர்களா? அவங்க என்ன செய்ய வந்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு அந்த ரசூல்லா சொன்னாங்க, துரைதுகுண அன் தகூலு கமா கால அஹ்லுல் கிதாபைனி மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்ட இரண்டு சமுதாயங்களை போல நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்களா? அவளுக்கு ஏதாவது ஒரு வசனம் இறக்கப்பட்டால் சமயனா அசைனா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கேட்டோம் மாறு செய்வோம் அப்படின்னு சொல்வார்கள். பல் கூலு சமயனா அத்தகனா புராணக ரப்பனா விலைக்கல் மசீர், மாறாக நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், நாங்கள் செவியேற்றோம், நாங்கள் கீழ்ப்படிந்தோம், இறைவா உன்னிடத்திலே மன்னிப்பு கோருகிறோம், நாங்கள் உன்னிடத்திலே மீளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி என்னதான் அந்த வசனத்தில் இருக்குது? லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், இந்த வானங்களிலேயும் பூமியில் உள்ள எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்ல சொன்னான், நீங்கள் உங்கள் உள்ளங்களிலே மறைத்து வைத்திருந்தாலும் அதனை வெளிப்படுத்தினாலும் அது குறித்து நான் கணக்கு கேட்போம். பிறகு அல்லாஹ் தான் நாடியவரை தண்டிப்பான், தான் நாடியவரை மன்னிப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த செய்கிற தப்புக்கு தண்டனை கொடுத்தா பரவாயில்ல, என்னாச்சு ஒருத்தனை. ஆனால் ஒரு மனசில் ஒரு தப்பை நினச்சிட்டு வச்சுங்க, அதுக்கு தண்டனை கொடுத்தானா ஒருத்தர் கூட சொர்க்கத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் காப்பாற்று இல்லையா? உண்மையிலே கஷ்டமான விஷயம். உங்கள் மனதிலே நினைக்கக்கூடிய தீமையை நினைக்காத மனிதன் யாராக இருப்பானா? தீமை செய்யாத மனுஷனே இருக்குல்ல. தீமையை நினைத்தால் கூட அதற்கும் தண்டனை கிடைத்ததென்றால் இது வந்து கேட்டான் உடனே இப்போ ரசூல்லா சொன்னாங்க, இந்த வார்த்தையை சொன்ன உடனே சொன்னாங்க, ரசூல்லா சொன்ன வார்த்தையை திரும்பி சொல்கிறாங்க, சமயனா வத்தகனா குஃப்ரானக்கு ரப்பனா விலைக்கல் மசீர், இறைவா நாங்கள் செவியேற்றோம், நாங்கள் கீழ்ப்படிந்தோம், எங்களை மன்னித்தருள்வாயாக, உன் பக்கம் இழக்கூடிய. உடனே அல்லாஹ் தஆலா ஏற்கனவே சொன்ன வசனத்துக்கு மாற்றமாக ரிலாக்ஸ் பண்ணி அடுத்த வசனத்தை இருக்கிறான். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசுலிஹி வ காலு சமயனா வ அத்தகனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். இந்த இறை தூதர் இவரை பின்பற்றிய மக்களும் இவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வேதத்தின் மீதும் அந்த தூதரின் மீதும் இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட அந்த வேதங்களின் மீதும் அந்த தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். அந்த தூதர்களுக்கு மத்தியில் எந்த விதமான வேறுபாடும் பாகுபாடும் பார்ப்பதில்லை சொல்லிவிட்டு எந்த வாக்கியத்தை ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே வாக்கியத்தை அல்லாஹ் வசனமாக இருக்கிறான். வக்காலு, அவர்கள் இவ்வாறு சொல்வார்கள், சமயகனா வத்தகனா குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். இறைவா, நாங்கள் செவியேற்றோம், கீழ்ப்படிந்தோம், எங்களை மன்னித்தருள்வாயாக, நாங்கள் உன் பக்கமே விழக்கூடியவர்களாக இருக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு அடுத்து ஒரு வசனத்தை இறக்குறான், மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் இறக்குறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஒரு ஆத்மாவும் சுமக்க இயலாத பாரங்களை அல்லாஹ் தஆலா சுமத்துவது கிடையாது. லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். சம்பாதித்த நன்மையின் பலனும் அதற்குத்தான், சம்பாதித்த தீமையின் நுழைவதற்குத்தான் என்று சொல்லிவிட்டு ஒரு அழகிய துவாவை சொல்லி கேட்கிறான், ஒரு அழகிய பிரார்த்தனையை கற்றுத்தருகிறான். ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். சொல்லுவாங்க, எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து போயிருப்பினும் பிழை செய்திருப்பினும் நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. எங்கள் இறைவனே, மேலும் எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய பாரத்தை போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவனே, மேலும் நாங்கள் தாங்க இயலாத பாரத்தை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பொறுத்தருள்வாயாக, எங்களுக்கு மன்னிப்பு வழங்குவாயாக, எங்கள் மீது கருணை பொழிவாயாக, நீயே எங்கள் பாதுகாவலனாவாய். சத்தியத்தை நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக எங்களை வெற்றி கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்வாயாக. எவ்வளோ அற்புதமான துவா பாருங்க. இது எதனால் கிடைச்சது? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கீழ்ப்படிந்த நடக்குது. எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டது என்று தெரிந்தும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படி சொல்லுங்க சொன்னோன்னே ஏன் எதுக்குன்னு கேட்டால் கீழ்ப்படிஞ்சாங்க இல்லையா? அதுக்கான ரிலாக்ஸ் தான். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும். அதனால தான் பாருங்க, அதுக்கு பிறகு அல்லாஹ் ரிலாக்ஸ் பண்ணான். ஒரு நன்மையை செஞ்சால் அதுக்கு 10 மடங்கு நன்மை, ஒரு தீமையை செஞ்சால் அந்த தீமைக்கு பகரமாக ஒரு தீமை தான். இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஒருவன் ஒரு நன்மையை நினைத்தானே செய்யவில்லைன்னா அந்த நன்மைக்கு பகரமாக ஒரு நன்மை எழுதப்படும். செஞ்சு நினைச்சதுக்காகவே. ஒரு தீமையை நினைக்கிறான், ஆனால் தீமையை செய்யலைன்னா தீமையை நினைச்சிட்டு செய்யாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அதுக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். இறைவன் எவ்வளோ பெரிய கருணையாளன் கொஞ்சம் யோசித்து பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கருணையும் அந்த அன்பும் அந்த நேசமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹுடைய மன்னிப்பும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ் மீதும் தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டால் மட்டும் போதாது, அல்லாஹுக்கும் அந்த ரசூலுக்கும் நாம் வாய்மையாக முழுமையாக வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நாம் என்ன செய்யணும்? நாம் அவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அதனாலே தான் இந்த உலகத்தின் வெற்றியும் இருக்குது, நாளை மறுமையின் வெற்றி இருக்குது. அப்படிப்பட்ட நன்மக்களாக இறைவனுக்கு விரை தூதருக்கும் வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியல்வானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.